விஷம் வைத்துக் கொண்ட மனிதர்கள், இருந்தும் குட்டிகளை காப்பாற்றிய குரங்குகள். நீலகிரியில் சோகம். நீலகிரி மாவட்டம் கோத்தகிரியிலிருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது கீழ்கோத்தகிரி. தேயிலை தோட்டங்கள் நிறைந்த இந்த பகுதியில் பல கிராமங்கள் உள்ளன. கீழ்கோத்தகிரியின் சிறிய பள்ளத்தில் அமைந்துள்ளது அம்மன் நகர். சுற்றிலும் தேயிலை தோட்டங்கள், இடையே சிறிய அளவிலான விளைநிலங்கள், நடுவில் ஓர் ஓடை, ஆங்காங்கே வானுயர்ந்த மரங்கள் என்று இயற்கையில் கொஞ்சும் இந்த பகுதியில் மக்கள் நடமாட்டம் மிகவும் குறைவுதான். பல ஆண்டுகளுக்கு முன்பு இந்த பகுதிக்கு உணவு தேடி வந்த குரங்கு கூட்டம் ஒன்று இந்த பகுதியிலேயே தஞ்சமடைந்து விட்டது. அம்மன் நகர் குடியிருப்பை சுற்றியுள்ள பகுதிகளில் பகல் முழுக்க உணவு தேடி திரிந்து மாலையில் வந்து இங்குள்ள சுமார் 50 அடி உயர சில்வர் ஓக் மரத்தில் ஓய்வெடுத்து மீண்டும் பொழுது விடிந்தவுடன் கிளம்புவது போன்றவையே அந்த கூட்டம் வாடிக்கையாக செய்து கொண்டிருந்தது. சுமார் 60க்கும் அதிகமான குரங்குகள் குட்டிகளுடன் இங்கே கூட்டமாக உலவி வந்தது. அவ்வப்போது உணவு தேடி குடியிருப்புகள் நுழைவது, கிடைக்கும் பொருட்களை தூக்கிச் செல்வது என்றும் இருந்தது. இந்த நிலையில் நேற்று பகல் முழுக்க உணவு தேடி சுற்றித் திரிந்த குரங்குகள் பொழுது இருட்டவும் வழக்கம் போல் குடியிருப்பு அருகில் இருக்கும் மரத்துக்கு வந்துள்ளன. இரவு 8 மணி அளவில் திடீரென மர உச்சியிலிருந்து ஒவ்வொரு குரங்காக கீழே விழுந்துள்ளது. சில குரங்குகள் குட்டியுடன் பல அடி உயரத்தில் இருந்து கீழே விழுந்தன. இதில் சில இறந்தன, சில மயங்கிய நிலையில் இருந்தன. இதை கண்ட ஊர் பொதுமக்கள் குரங்குகளை தூக்கி காப்பாற்ற முயற்சி செய்தனர். உடனடியாக வனத்துறையினருக்கும் தகவல் தெரிவித்தனர். இதில் பிறந்து சில தினங்களே ஆன நிலையில் 4 குட்டிகளை உயிருடன் மீட்டனர். ஆனால் துரதிருஷ்டவசமாக 6 பெண் குரங்குகள் மற்றும் 3 ஆண் குரங்குகள் என்று மொத்தம் 9 குரங்குகள் இறந்தன. சம்பவத்தை முதலில் பார்த்த அம்மன் நகரைச் சேர்ந்த சரஸ்வதி கூறுகையில், கடந்த பல ஆண்டுகளாக இந்த குரங்குகள் இந்த மரத்தில் தான் வந்து தூங்கும். பகலில் எங்கு சுற்றித் திரிந்தாலும் இரவில் இங்கு வந்துவிடும். நேற்று இரவு 8 மணி அளவில் சத்தம் கேட்டது. வெளியில் வந்து பார்த்தபோது உயர்ந்த மரத்திலிருந்து கூட்டம் கூட்டமாக குரங்குகள் மயங்கி கீழே விழுந்துள்ளன. சில குரங்குகளுக்கு கீழே விழுந்ததில் காயம் ஏற்பட்டுள்ளது. நாங்கள் தூக்க அருகில் சென்றபோது வலியால் கத்தின. உடனே அருகில் இருந்த சில இளைஞர்களை அழைத்தோம். பின்னர் அவர்கள் வந்து மீட்டனர் என்றார். மரத்திலிருந்து விழுந்த குரங்குகளை மீட்ட இளைஞர் அசோக் கூறுகையில், திடீரென்று மரத்திலிருந்து குரங்குகள் ஒவ்வொன்றாக கீழே விழுகின்றன என்று சொன்னார்கள். அங்கே சென்று பார்த்தபோது 10க்கும் மேற்பட்ட குரங்குகள் கீழே கிடந்தன. அதில் 4 குரங்கு குட்டிகளுடன் கிடந்தன. முதலில் குட்டிகளுடன் கிடக்கும் குரங்குகளை தூக்க முயன்றோம். உயர்ந்த மர உச்சியிலிருந்து விழுந்து தாய் குரங்குகளுக்கு காயம் ஏற்பட்டிருந்தது. ஆனால் அவை கட்டிப்பிடித்திருந்த குரங்கு குட்டிகளுக்கு ஒன்றுமாகவில்லை. அவற்றை தாய் குரங்குகள் பத்திரமாக பிடித்திருந்தன. இறந்த தாய் குரங்கை பற்றி பிடித்திருந்த குட்டிகளை பிரிக்க முயற்சி செய்தோம், முடியவில்லை. பின்னர் இருவர் மூவராக சேர்ந்து குட்டிகளை இறந்த தாய் குரங்குகளிடமிருந்து பிரித்து கம்பளியை போர்த்தி பாதுகாத்தோம். இவ்வளவு உயர மரத்திலிருந்து விழுந்தும் குட்டிகளுக்கு சிறிய காயம் கூட ஏற்படாதது ஆச்சரியம்தான் என்றார் அவர். வனத்துறையினர் தெரிவிக்கையில், ஊர் பொதுமக்கள் அளித்த தகவலின் பேரில் சம்பவ இடத்துக்கு சென்று பார்த்தோம். எங்களுக்கு அதிர்ச்சியாக இருந்தது. இறந்து கிடந்த மற்றும் உயிருக்கு போராடி கொண்டிருந்த குரங்குகளை மீட்டு வந்தோம். இதில் 6 பெண் குரங்குகள் மற்றும் 3 ஆண் குரங்குகள் என்று மொத்தம் 9 குரங்குகள் இருந்துள்ளன. மேலும் தாய் குரங்குகள் இறந்த நிலையில் பிறந்து சில நாட்களே ஆன 4 குட்டி குரங்குகளை மீட்டோம். அவற்றுக்கு பாட்டில் மூலம் பால் புகட்டி வருகின்றோம்.
ஏதோ நஞ்சு கலந்த உணவை தின்றதால் இந்த குரங்குகள் இருந்திருக்கக்கூடும். கால்நடை மருத்துவர்களை கொண்டு உடற்கூறு ஆய்வு மேற்கொண்டோம். உடல் மாதிரிகள் கோவையில் உள்ள ஆய்வகத்துக்கு அனுப்பி முடிவுகள் அடிப்படையில் விசாரணையை மேற்கொள்வோம் என்றனர். குரங்குகள் இறப்புக்கு காரணமானவர்களை கண்டறிந்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். இது போன்ற சம்பவங்கள் நடைபெறாமல் தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு சென்னை தமிழ் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.